கடல் பார்த்திருக்கும் கந்தன் சந்தனமலையில் தொட்டில் கட்டினால். திருச்செந்தூரின் நம்பிக்கை தரும் பக்தி. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி கோவில் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளுள் இரண்டாம் படைவீடு ஆகும். இத்தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மன் என்னும் அசுரனை வென்ற பின் சிவபெருமானை ஐந்து லிங்கங்கள் வடிவில் வைத்து வழிபட்டார். அலைகள் வந்து புரளும் கடற்கரையில் இக்கோவில் அமைந்துள்ளது. முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் சயந்திநாதர் என அழைக்கப் பெற்றார். பிற்காலத்தில் இப்பெயரே செந்தில்நாதர் என மருவியது. தலமும் திருஜெயந்திபுரம் என அழைக்கப் பெற்று பின்பு tiruchendur என மருவியது. நூற்று ஐம்பது அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களைக் கொண்டதாக அமைந்துள்ளது. தலையில் சிவயோகி போல ஜடாமகுடமும் தரித்திருக்கிறார். இவருக்கு இடது பின்புற சுவரில் ஒரு லிங்கம் இருக்கிறது. இவருக்கு முதல் தீபாராதனை காட்டிய பின்பே முருகனுக்கு தீபாராதனை நடக்கும். முருகன் சந்நிதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சந்நிதியும் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரே, அதாவது கிழக்கு திசையில்தான் அமைத்திருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கில் கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. முருகன் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாக இருப்பதால் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. கந்தசஷ்டி விழாவில் முருகன் திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டும் இந்த வாசல் திறக்கப்படும். முருகனுக்குரிய ஆறு படை வீடுகளில் tiruchendur மட்டும் கடற்கரையிலும் பிற ஐந்தும் மலைக்கோவிலாக அமைந்துள்ளது. tiruchendur கோவில் இடது பக்கத்தில் வள்ளிக்குகை உள்ளது. இந்த குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. tiruchendur கோவிலில் உள்ள சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூற்று இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டது. நூற்று இருபத்து நான்கு தூண்கள் இதை தாங்குகின்றன. பிரார்த்தனைகள். குழந்தை வரம் வேண்டுவோர் வள்ளி குகைக்கு முன்புள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்கின்றனர். பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் முருகப்பெருமானை மனமுருக வேண்டி குணமடைந்த பின் நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றனர். திருமணத்தில் தடை உள்ளவர்கள் முருகனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபடுகின்றனர். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றமடைய விரும்புபவர்கள் முருகனை பிரார்த்தித்து காணிக்கைகள் செலுத்துகின்றனர். நேர்த்தி கடன்கள். கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது முக்கியமான நேர்த்தி கடன்களில் ஒன்று.
பால் காவடி, பன்னீர் காவடி மற்றும் பல்வேறு விதமான காவடிகளை எடுத்து வந்து முருகனுக்கு செலுத்துகின்றனர். குழந்தை பிறந்தவுடன் அல்லது வேண்டிய காரியம் நிறைவேறியவுடன் முடி காணிக்கை செலுத்துகின்றனர். தங்கம், வெள்ளி, மிளகு, வெல்லம் போன்ற பொருட்களை எடைக்கு எடை துலாபாரம் செலுத்துகின்றனர். முருகனுக்கு பால், பன்னீர், சந்தனம், விபூதி போன்ற திரவியங்களால் அபிஷேகம் செய்கின்றனர். முருகனுக்கு புதிய ஆடைகள் மற்றும் பட்டாடை சாற்றுகின்றனர். குழந்தை வரம் வேண்டுவோர் தொட்டில் வடிவ பொம்மைகளையும் உடல் குறைபாடுகள் நீங்க அந்தந்த உறுப்புகளின் வடிவ பொம்மைகளையும் காணிக்கையாக செலுத்துகின்றனர். கோவில் பராமரிப்பு மற்றும் திருப்பணிக்கு தங்களால் இயன்ற பொருளுதவி செய்கின்றனர். முருகனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்வது அல்லது அதற்கு தேவையான பொருட்களை வழங்குகின்றனர். இது போன்ற பயனுள்ள ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ள மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.